ஹை வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீரா இந்துவை போட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் என் அண்ணனை கொலை பண்ண போன ஒருத்தனை போயிட்டு நல்லா விசாரிச்சுட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டதுமே கேபி கீழே இறங்கி வராங்க. நீ எதுக்காக மீரா இவளை இப்படி போட்டு அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மீரா சொல்கிறாங்க, வாங்க நீங்கள் வந்துட்டீங்களா, உங்களுக்கும் இருக்கு, என்ன தைரியம் இருந்தால் நீங்களும் பூமியும் சேர்ந்து அந்த ககனை ஜாமீனில் வெளியில் எடுத்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கேபி சொல்கிறாங்க, இங்கே பாரு மீரா, நீ கண்ணால் பாத்தியா, அவன் தான் கொலை பண்ண ஆள் அனுப்புனான்னு சொல்லிட்டு நீ கண்ணால் பார்த்துருந்தா இதை நம்பலாம். நீ எதையுமே கண்ணால் பார்க்காம யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதை வச்சு எப்படி நீ ககன் மேலே இப்படி ஒரு பழிய தூக்கி போடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மீரா சொல்லுவாங்க, நான் மட்டும் கண்ணால் பார்த்துருந்தேன்னா அவனை அங்கேயே கொலை பண்ணி போட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் நினைக்கிற மாதிரி ககன் எந்த தப்புமே பண்ணலை, அவர் மேலே தேவையில்லாத பழியை தூக்கி போடுறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரிய வரும், அப்போ தெரியும் உங்களுக்கு யார் குற்றவாளி யார் நிரபராதின்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மீரா சொல்கிறாங்க, ஆயிரம் தான் சொல்லுங்க, நீங்கள் சொல்கிற எதையுமே என்னால் நம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ அபுரா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், இவ தான் அந்த என்கேஜ்மெண்ட் ரிங்கை கையில் வாங்கிட்டாளா, அதனால இவ இப்படி தான் பேசுவா, இந்த சொத்து பத்து எல்லாத்தையுமே அந்த ககனுக்கு தூக்கி கொடுக்கறதுக்காக தான் இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் எங்கள் அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இடையில நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபுரா சொல்கிறாங்க, நான் உன்னோட சித்தி, இந்த சொத்து பத்து மேலே யாருக்குமே அக்கறை இல்லாமல் இருந்தாலும் எனக்கு அக்கறை அதிகமாகவே இருக்குது, நீ பாட்டுக்கு அந்த ககனுக்கு இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துருவேன், இதை பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்கணுமா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க போறனா உனக்கும் இந்த வீட்டுக்கும் இந்த சொத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ல சைனை போட்டுட்டு நீ பாட்டுக்கு அவனை கல்யாணம் பண்ணிட்டு போய்கிட்டே இரு, அப்படி இல்லை நீ இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே அவனை கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னனா கண்டிப்பாக அந்த கல்யாணத்துக்கு நாங்கள் யாருமே சம்மதிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பூமிக்கு செம்ம கோபம் வருது. அப்போ அபூர்வா கிட்ட சொல்றாங்க, நீங்க ககனை பத்தி இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு, அவரெல்லாம் இந்த சொத்துக்கு ஆசைப்படுறதெல்லாம் இல்லை, நீங்க என்ன தேவையில்லாம பழிய தூக்கி போட்டுட்டு இந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு நீங்க மட்டும் இந்த சொத்தை அனுபவிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா, எங்க அத்தை மாமா எல்லாத்தையுமே இந்த வீட்டில் துரத்து விடணும் தானே நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, அந்த ககன் வந்து உன்னையெல்லாம் விரும்பல, இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா சொல்ல, இதை கேட்ட பூமி சொல்றாங்க, இங்க பாருங்க, என்னாலலாம் இந்த சொத்தை உங்களுக்கு எழுதி கொடுக்கவே முடியாது, அது மட்டும் இல்லாம எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, ஆனா அவங்களோட ஆத்மா இந்த வீட்லயே தான் இருக்கு, அவங்களோட ஆசைகள் எல்லாம் இந்த வீட்டில் வீட்டுக்கு தான் போயிருக்காங்க, அதை நிறைவேற்றுறதுக்கு இந்த சொத்தெல்லாம் எனக்கு வேணும், அதனால இந்த சொத்தை நான் யாருக்கும் எழுதி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மீரா சொல்றாங்க, என்ன அண்ணி அவகிட்ட போயிட்டு சொத்தெல்லாம் எதுக்கு எழுதி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, உனக்கு பூமியை பத்தி தெரியல மீரா, அவ பண்ற வேலையெல்லாம் நீ பாரு, அவ ககனுக்காக எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கா, வீட்டுல இருந்து பணத்தை எடுத்துட்டு போறா, அவன் கேட்டா இந்த சொத்தைய எழுதி கொடுத்துருவா, அதுக்கப்புறம் எல்லாருமே நடுத்தெருவுல தான் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து மீரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பூமி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை. நான் வந்து அவரை இந்த சொத்தோட தான் இங்கேருந்து கல்யாணம் பண்ணிட்டு போக போகிறேன், அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம அபூர்வா அபூர்வோட சித்தி பூமி மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தால் அவள் எதுலையுமே சைன் போடாமல் போயிருக்கா, அவளை சும்மா விடக்கூடாது, அவள் சைன் போடாத கையை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வாவும் அபூர்வா சித்தியும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நைனி வந்து சந்திராவோட டிரைவரை கூட்டிகிட்டு போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த டிரைவர் சொல்கிறாங்க, சந்திரா தான் ஒரு சிம் கார்டு வாங்கிட்டு வர சொன்னார், அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனால் அபூர்வா மேடம் அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட நைனிக்கு அபூர்வா மேலே டவுட் வருது. ஒருவேளை அபூர்வா தான் சந்திராவை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு ககன் வந்து பூமியை பார்க்கறதுக்காக பூமியோட ரூமுக்கு வருவாங்க. அங்கே பார்த்தா நட்சத்திரா பூமியோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ககன் பூமி தான் நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போவாங்க. அப்போ நட்சத்திரா சொல்லுவாங்க, மாமா என்னை தேடி வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே ககனுக்கு செம்ம கோவம் வரும். நட்சத்திரா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, என்னைய இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பூமியோட ட்ரெஸ் எல்லாம் போட்டு இப்படி கேவலமாக நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட நட்சத்திரா சொல்லுவாங்க, எனக்கு வேற வழி தெரியல மாமா, நீங்க எப்ப பாரு பூமி பின்னாடியே சுத்திட்டு இருக்கீங்க, ஒருவேளை பூமி போடுற ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கிறனால அவளை நீங்க காதலிக்கலாம் இல்லையா, அதனாலதான் நானும் அந்த மாதிரி மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ககன் வந்து உனக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ நம்ம அபூர்வா அபூர்வோட சித்தி உருட்டுக்கட்டையை எடுத்துட்டு அங்கே வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பூமி மாதிரி படுத்திருக்கிறது நட்சத்திரா தான். அது தெரியாம அபூர்வாவும் அபூர்வாவோட சித்தியும் பயங்கரமா போட்டு அடிச்சிடுறாங்க. அப்போ நட்சத்திரா வலி தாங்க முடியாம கத்திக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக என்னை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த. அப்போ அபூர்வா வந்து யார் இது அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டை எடுத்து பார்க்குறாங்க நம்ம நட்சத்திரா. நட்சத்திராவை பார்த்ததுமே அபூர்வாக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன நட்சத்திரா, எதுக்காக அவளோட ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நட்சத்திரா சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் வந்து ககன் மாமாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒருவேளை பூமியோட ட்ரெஸ்ஸை போட்டால் அவருக்கு என் மேலே காதல் வரலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அபூர்வா வந்து காரி துப்புறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடி, கருமா அவளோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து இப்படி மானத்தை வாங்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட நட்சத்திரா சொல்கிறாங்க, நீங்கள் வேற மம்மி, இதெல்லாம் இன்னும் அவளோட ட்ரெஸ்ஸு கிடையாது, நான் அவளை மாதிரியே ட்ரெஸ் எடுத்து தச்சு போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ககன் வந்து அபூர்வா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மேடம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து இந்த சொத்துக்காக தான் பூமியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க போல. அதெல்லாம் கிடையவே கிடையாது, எனக்கு இந்த சொத்து மேலே கொஞ்சம் கூட ஆசையே இல்லை. நான் பூமியை விரும்ப ஆரம்பிச்சது சந்திராவோட பொண்ணு அப்படிங்கிற விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி தான். அப்போ அவளுக்கு எதுவுமே இல்லை, இப்போதான் அவளுக்கு இந்த சொத்து பற்றி எல்லாமே வந்திருக்கு. அப்போ எப்படி நான் அவளோட சொத்துக்கு ஆசைப்பட முடியும், கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க, இந்த சொத்தெல்லாம் நீங்களே அபகரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே பழிய போட்டு பூமி கிட்ட எல்லாத்தையுமே எழுதி வாங்க பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம ககன் வந்து சொல்ல, இதை கேட்ட அபூர்வா சொல்கிறாங்க, டேய் நடிக்காதடா, நீ இந்த சொத்தெல்லாம் உன் பேருக்கு மாத்துறதுக்காக தானே இப்படி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க, நீ யாரை வேணாலும் ஏமாத்தலாம், என்னை நீ ஏமாத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அபூர்வா, நான் வந்து இந்த சொத்துக்கெல்லாம் ஆசைப்படலாம், ஆனால் இந்த சொத்து எப்பவுமே பூமி கிட்ட தான் இருக்கணும். ஏன்னா பூமிக்காக அவங்க அம்மா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்து வச்ச சொத்து, அதனால அவ தான் இந்த சொத்தை அனுபவிக்க போறா அது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சோபாச்சந்திரா ஃபோட்டோவை பார்த்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே அபூர்வா சொல்கிறாங்க, யாருடா உனக்கு அத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, நான் இன்னும் உங்களெல்லாம் அத்தைன்னு சொல்லலை, அங்கே பின்னாடி நிற்கிறாங்க பாருங்க சோபாச்சந்திரா, அவங்க தான் என்னோட அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சோபாச்சந்திரா ஃபோட்டோ முன்னாடி போய் நின்றுட்டு அவங்க கிட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக உங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக நான் பூமி கூட துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே அபூர்வாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அப்போது ககன் வந்து அபூர்வா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே பூமியை கல்யாணம் பண்ணி சந்திராவோட சம்மதத்தோட இந்த வீட்டிலேருந்து அவளை நான் கூட்டிகிட்டு போக தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயங்கரமாக வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ககன் வந்து பூமி கிட்ட சொல்கிறாங்க, சரி பூமி, இவங்க கிட்ட பேசுனதில் நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன், நம்ம ரெண்டு பேருக்குமே என்கேஜ்மெண்ட் ஆக போதில்ல, அதுக்காக ஷாப்பிங் பண்ணணும், என் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து பூமியை கூப்பிட்றாங்க. அதுக்கு பூமி சொல்கிறாங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை கோர்த்துட்டு சூப்பராக அங்கே ரொமான்டிக்காக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே நம்ம செரிக்கு மனசே சரியில்லை. ஏன்னா பூமி வந்து ககனோட கையை கோர்த்துட்டு போகிறத பார்க்க முடியாமல் அப்படியே கண் கலங்கி நிற்கிறாரு. இந்த சைடு நட்சத்திரா வந்து கீழே இறங்கி வராங்க. என்ன மம்மி ககன் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, ஆமாம் அவன் பூமியை கூட்டிட்டு ஷாப்பிங் அங்கே இங்கேன்னு சுற்றுறதுக்கு போயிருக்கான், நீ மேலே நல்லா படுத்து தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே நட்சத்திராவுக்கு பயங்கர கோவம் வருது. செரியை தான் பார்க்குறாங்க. செரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காரு, இவனை வச்சு தான் காயை நகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு செரி கிட்ட போய் சொல்றாங்க, என்ன செரி வீட்டில் இவ்வளோ விஷயம் நடக்குது பார்த்துட்டு சும்மா இருக்க, நீ பூமியை விரும்புறதானே, பூமி ககன் கையை பிடிச்சிட்டு போறதை எப்படி உன்னால பார்க்க முடியுது, நீ நினைச்சா பூமியை கல்யாணம் பண்ணலாம் தெரியுமா, ஏன்னா அவளும் உன்னோட அத்தை பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி செரியை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு இதெல்லாம் கேட்ட நம்ம கேபி வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன செரி வந்து பூமியை லவ் பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. ஒரு பக்கம் ககன், இன்னொரு பக்கம் செரி, இவங்க ரெண்டு பேருமே பூமியை விரும்புனாங்கன்னா நான் என்ன செய்யறது, ஆனால் பூமிக்கு ககனை தான் பிடிச்சிருக்கு, அதனால ககன் பூமிக்கு தான் கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கேபி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.